ஹாய், இன்னைக்கு ரெண்டாவது நாளாக நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த உணவு என்ன அப்படின்னா ரத்தசாலி அவல். இது வந்து அரிசி வகையை சேர்ந்தது. ஏன் இதை இன்றைக்கி சொல்கிறேன் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இந்த ரத்தசாலி அவ் அரிசி, இது இந்த அரிசி அவல், இந்த அவலை நம்ம சாப்பிட்றதால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதனோட பயிரிடும் காலம் எவ்வளோன்னா நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி நாள் தான். ஓகேவா? இது வந்து இந்த ரத்தசாலி அரிசி அவல் எதுவாக இருந்தாலும் இது வந்து ஆயுர் ஆயுர்வேதம் இருக்கு இல்லையா, அவங்க அந்த மருத்துவர்களால் ரொம்ப பரிந்துரைக்கப்படுகிறது. எதுக்கு அப்படின்னா உடம்புல இருக்கிற ரத்தத்தோட அளவை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரத்தசாலி அவலும் ரத்தசாலி அரிசி எது நீங்கள் சாப்பிட்டாலும் அதுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க, உடம்பு தேரவே மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இந்த ரத்தசாலி அவலாக இருந்தாலும் சரி ரத்தசாலி அரிசியாக இருந்தாலும் சரி கொடுக்கும்போது அவங்களோட உடம்பு வந்து நல்லா வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நியூ நரம்பு தளர்ச்சி இருக்குது இல்லையா, நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களும் இந்த ரத்தசாலி அவலையோ அரிசியோ சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட வியாதிகள் ஏதாவது இருந்தாலும் இதை நம்ம சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து வாயு தொல்லையோ மலச்சிக்கலோ அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளுக்கும் சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் எல்லாத்துக்குமே இந்த ரத்தசாலி அரிசியாக இருக்கட்டும் அவலாக இருக்கட்டும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய புதுசான இது கிடையாது. இது பல நூற்றாண்டுகளாகவே இது வந்து இந்த ரத்தசாலின்றது வந்து இருந்திருக்கு, நம்மளுக்கு தெரியல. இப்போ எல்லாருமே வந்து ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறதால இப்போ இந்த மாதிரி அரிய வகை அவல்களை வந்து அரிசியாகட்டும் இப்போ எடுத்துன்னு வந்துட்டுருக்காங்க, திருப்பி பயிரிட்டு எடுத்துன்னு வந்துட்டுருக்காங்க. அதால் இதனோட தன்மைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை எல்லாருக்குமே வந்து கொடுக்கலாம். இதை வந்து ஒரு கஞ்சி மாதிரி கூட நம்ம வச்சு சாப்பிடலாம். இல்லை இதை வந்து நீங்கள் ஊற வச்சுட்டு, இப்போ நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறது வந்து பட்டன் இட்லி, ரத்தசாலி பட்டன் இட்லி. என்ன பட்டன் இட்லின்னு பார்க்குறீங்களா? அதையும் நான் காமிக்கிறேன். ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இதை வந்து ஒரு பவுலில் நம் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் சொல்லியிருக்கேன். அப்போ இதை நம்ம யாராவது சாப்பிடாம விடுவோமா? விட மாட்டோம். இதை வந்து ஈஸியாக நம்ம காலையில் ஒரு காலை சிற்றுண்டி ஆகட்டும், இல்லை நைட்டு வந்து இரவு நேர உணவாகட்டும், இதை வந்து நம்ம எடுத்துக்கும் போது இதில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் பல பல. ஓகேவா? இப்போ இதை நம்ம என்ன பண்ணுவோம், இதை ஒரு பெரிய பவுலில் வந்து இந்த அரிசி அவல் தான், இது வந்து அரிசி அவல், ரத்தசாலி அரிசி அவல். என்னடா அதை மில்லட் சொல்லிட்டு இதை சொல்கிறேனேன்னு பார்க்குறீங்களா? இதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதால தான் இதை நான் சொல்கிறேன். இந்த இதில் வந்து ஒரு கப் நான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப்பு அவலை வந்து நம்ம இந்த பவுலில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஊற வச்சுருங்க. உப்பு கொஞ்சம் போட்டு, உங்களுக்கு கேரட் துருவி போடணுமா கேரட் துருவி போட்டுக்கலாம். வீட்டில் என்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்கோ அதை வச்சு நீங்கள் போடலாம். இல்லை எனக்கு கேரட்லாம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. வெறுமை இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பை போட்டு அப்படியே ஊற வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம இதுக்கு சைட் டிஷ்ஷும் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இப்போ இதுக்கு இதை நல்லா ஊற வச்சு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறினாலே போதும். அரிசி இந்த அவல் வந்து கொஞ்சம் லேசாக தான் இருக்கும். இதனோட வாசனை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதில் வந்து இந்த ரத்தசாலி அவலில் வந்து இரும்பு சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. சரியா? இப்போ இது வந்து உண்மையாகவே வந்து இதை வாங்கும்போது அவர் சொன்னார், இதில் வந்து மருத்துவ குணம் இருக்கிறது எப்படின்றத நாங்கள் நிறைய பேர்கிட்ட தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா எப்படி அப்படின்னு கேட்கும்போது, இப்போ ரத்த அளவு நம்ம உடம்புல கம்மியாக இருக்கும்போது நம்ம நடக்கும்போதோ படியேறும் போதோ நம்மளுக்கு மூச்சுகள் வாங்கும், மூச்சு வாங்கும். அப்போது அவங்களுக்கு நடக்க முடியாது கண்டினியூஸாக. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இதை வாங்கின்னு போய் சாப்பிட்டுட்டு, அதாவது பத்து நிமிஷம் நடக்கிறவங்க அடுத்தது வந்து ஒரு அரை மணி நேரம் நடக்கிற மாதிரி எங்களை எங்களுக்கு சொன்னாங்க. இதுலேருந்து இதனோட மருத்துவ குணம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னார். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே நம்ம வந்து அவங்க கிட்டேருந்து வாங்கும்போதும் சரி, இதனை இதனோட தன்மை நன்மைகள் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நம்ம வாங்குகிறோம். ஏன்னா அதை வச்சு தான் நம்ம வந்து எல்லாருக்குமே சொல்ல முடியும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு வகையான அரிய வகையான ரத்தசாலி அவல் இதுதான். இதனோட வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சமைச்சு சாப்பிடும்போது இதனோட வாசம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சரியா? இதை வந்து ஊற வச்சு நம்ம ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். இது ம இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இது சாப்பிட்றதால ஸ்கின் டிசீஸும் நம்மளுக்கு போகும். இப்போ இந்த தண்ணியை நம்ம வாஷ் பண்ணி எடுக்கிறோம் இல்லையா, அரிசியாக இருந்தாலும் அவலாக இருந்தாலும் அந்த தண்ணியை அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம குளிக்கிறதுக்கு முன்னால் இந்த தண்ணியை போட்டு நல்லா வாஷ் பண்ணும்போது தோலில் இருக்கிற வியாதிகளும் நம்மளுக்கு வந்து சரியாகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதையும் நம்ம பார்ப்போம், செஞ்சு தான் பார்த்துருவோமே. சரியா? அடுத்தது வந்து இதுக்கு சைட் டிஷ் வேணும் இல்லையா, ப்ரோட்டீன் வேணும். அந்த ப்ரோட்டீனுக்கு நம்ம வந்து சாம்பார் பண்ண போகிறோம். இந்த சாம்பார் என்னென்ன அப்படின்னா, இதுக்கு வந்து எப்போவுமே அந்த இட்லி சாம்பார் பண்ணும்போது சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக இந்த பெரிய கப்பில் கொஞ்சம் கால் பங்குக்கும் கீழே தான் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். ஓகேவா? அதுலேயே இந்த சின்ன கப்புலேயும் கால் கப்புக்கு கீழே தான் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் நம்ம நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு கப்பு இருக்குது அப்படின்னா, முக்கால் கப்பு இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கப் தண்ணி விட்டு இதை வந்து நம்ம வேக வச்சு எடுக்கணும். இதில் வந்து இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி இதில் மூணு பங்குக்கு விடுங்க, ரெண்டரை பங்கு விடுங்க. விட்டுட்டு அதுலேயே வந்து இதில் வதக்க வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். அதுலேயே வெங்காயம் போட்டுருங்க. ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன், பூண்டு எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் தக்காளி. இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் வரும்படி நம்ம எடுத்துருவோம். அதுக்குள்ளே இந்த பக்கம் ரத்தசாலி பட்டன் இட்லியும் நம்மளுக்கு வந்து தயாராகிடும். சரியா? இப்போ இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து சாம்பார் மாதிரி செஞ்சு எடுத்துன்னு வந்துடுறேன். இதையும் ஊற வச்சு பட்டன் இட்லி எப்படி செய்யறதுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ இதை சொல்ல மறந்துட்டேன் இல்லையா? அப்புறம் இதை எல்லாத்தையும், அதாவது வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுட்டு நிறைய தண்ணி விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கடுகு, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிடணும். அவ்வளோதான், சாம்பார் உங்களுக்கு இமீடியட்டாக ரெடி ஆகிடும். இந்த சாம்பார் ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே இந்த பக்கம் பட்டன் இட்லியும் நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடும். வாங்க பார்க்கலாம். ஃபோர்டீன் இட்லி மாதிரியே இதுவும் வந்து பட்டன் இட்லி சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். குழந்தைங்க அப்படியே அந்த சாம்பாரில் இந்த இட்லியை டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். வாங்க அதை பார்க்கலாம். இந்த ரத்த சாலி அவலை ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இது ஈஸியாகவே ஊறிடும், உங்களுக்கு டைமே எடுக்காது. நான் சொல்கிறது டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், அது கூட உங்களுக்கு தேவையில்லை. கொஞ்சமாக அதை பாருங்கள், உப்பு போட்டு பிசைஞ்சிட்டேன். கையிலேயே நம்ம பிசைஞ்சிடலாம், அவ்வளோ நல்லா ஈஸியாக குக் ஆகிடும். சரியா? அதை பாருங்கள், டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட உங்களுக்கு தேவையில்லை. இம்மீடியட்டாக யார் வந்தாலுமே செஞ்சு கொடுத்துடலாம். இதை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா? இதை பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சரியா? இதை நம்ம கையில் கொஞ்சம் பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ பட்டன் இட்லி எப்படி பண்ணலான்றதையும் பார்த்துடலாம். ரொம்ப குயிக்காக இருக்கும். இதை பாருங்கள், அவ்வளோதான். இதை கையிலேயே பிசைஞ்சிட பார்த்தீங்களா? ரொம்ப வாசம் இப்போயும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் உங்களுக்கு தேவையானது என்னென்னவோ, பீட்ரூட் இருக்கா துருவி போட்டுக்கோங்க, கேரட் இருக்கா துருவி போட்டுக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். இப்போ நான் வந்து எல்லாரும் சாப்பிடும்படி எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படின்றது தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சரியா? இதை பாருங்கள், அவ்வளோதான். கையிலேயே போட்டு பிசைஞ்சிட்டோம். உப்பையும் கொஞ்சம் போட்டு பிசைஞ்சிட்டோம். இதில் நீங்கள் தயிர் விட்டு இட்லி மாதிரி கூட கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய இட்லி மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். நான் இன்றைக்கி பண்ண போகிறது பட்டன் இட்லி, ஃபோர்டீன் இட்லி மாதிரி இது பட்டன் இட்லி குயிக்காக பண்ணலாம். அப்போ தான் குழந்தைங்க சாப்பிட்ணும் இல்லையா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அட்ராக்டிவாக நம்ம பண்ணலாம். அவ்வளோதான். இதை பிசைஞ்சு வச்சிட்டோம். இது இருக்கட்டும்.
இப்போ இந்த பக்கம் பார்க்கலாம். இந்த பாருங்கள், சாம்பார் ரெடி, ஆல்ரெடி ரெடி ஆகிட்டுருக்கு. இது கொஞ்சம் கொதிச்ச உடனே தான் நான் வந்து மூடி போட்டு மூடுவேன். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக வந்து குக் ஆகும். சின்ன சின்ன டிப்ஸ் தான், சரியா? இது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனாலும் நான் சொல்கிறேன். இது நல்லா கொதிச்சோன்னே நீங்கள் மூடி போட்டு வச்சிங்கன்னா இன்னும் சீக்கிரம் ரெடி ஆகிடும். அடுத்தது வாங்க பார்க்கலாம் பட்டன் இட்லி எப்படி பண்ணுறது. இப்போ பட்டன் இட்லி எப்படி பண்ணணுன்றதும் சொல்கிறேன். இந்த அவல் இருக்கு இல்லையா, அவலை பிசைஞ்சு அப்படியே இதை இப்படி இப்படி தட்டிட்டு, நம்ம பாட்டில் மூடி இருக்கு இல்லையா, சின்னதாக வேணும்னா இந்த சின்ன சைஸ்க்கு அப்படியே நீங்கள் ப்ர ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி வெளியில் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்துடும். இதை அப்படியே நம்ம தட்டிட்டோம்னா இது பாருங்க வருதா. இது அப்படியே இந்த ஃபோர்டீன் இட்லி டுவெண்ட்டி இட்லி இருக்கு இல்லையா, அந்த ட்ரேயில் வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு இதை விட பெரிய இட்லி வேணும்னா கொஞ்சம் பெரிய மூடியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்ணும் இல்லையா, அவங்கள சாப்பிட வைக்கணும் மெயினாக. அதால் இப்படி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி வெளியில் தள்ளிடுங்க. தள்ளிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துடும். இதை பாருங்கள், அழகாக வந்தாச்சா. அப்படியே நம்ம வந்து இதில் நான் லேசாக வந்து நெய் தடவிருக்கேன், அது உங்களோட சாய்ஸ் வேணா. அதே மாதிரியே நம்ம இது ஒவ்வொன்றத்தையாக எடுத்து இதை உள்ளே வச்சு ஸ்ட்ரீம் பண்ணி எடுக்க போகிறோம். பட்டன் இட்லி தயார். இப்போது உங்களுக்கு பட்டன் இட்லி தயாராயாச்சு. இதை நம்ம அப்படியே இப்போ பிளேட்டுக்கு எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இதை வந்து இந்த மாதிரி ஃபோர்க் இருந்தாலும் சரி, இல்லை ஆர்டினரி ஸ்பூன்ஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்து அழகாக அதை பாருங்கள், இந்த பிளேட்டில் நம்ம வந்து எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அழகு மட்டும் இல்லை, உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு எடுத்து நீங்கள் ஊட்டணும்னு அவசியமே இல்லை. ஒரு ஸ்பூனை போட்டு சாம்பார் விட்டு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க எல்லாருமே இதை பாருங்கள், இது ஈஸியாக எடுக்க வந்துடும். அவ்வளோதான். இப்படியே எடுத்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கையில் எடுத்துருங்க. இது நெய்யும் நம்ம தடவி இருக்கோம், ரொம்ப நல்லா இருக்கும். வெய் நெய் வாசனையோட ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். வெளியில் போகும்போது கூட இந்த மாதிரி ஒரு ஃபுட்டை நீங்கள் செஞ்சு எடுத்துன்னு போயிட்டிங்கன்னா பயம் இல்லாமல் சாப்பிட்லாம். இந்த பாருங்கள், அழகாக ஒவ்வொரு இட்லியாக இப்படி வச்சு குழந்தைங்களுக்கும் சாப்பிடும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும். எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படியே கூட வச்சுக்கலாம். ஈஸியாக வந்து இந்த அவல் வந்து குக் ஆகிடும். அதால் ரொம்ப டைம்லாம் எடுத்துக்க வேணாம். மார்னிங் எழுந்து டென்ஷன் இல்லாமல் இந்த வேலையை நீங்கள் பண்ணிடலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இட்லி தான் கொடுக்கணும், வயசானவங்களுக்கு இட்லி தான் கொடுக்கணும் அப்படின்னாலும் ஈஸியாக நம்ம கொடுத்துடலாம். இதை பாருங்கள், ரத்தசாலி அவல் இட்லி பட்டன் இட்லி தயார். சாம்பார் புரோட்டீன், அதுக்கேற்ற புரோட்டீன் சாம்பார் தயார்.
இந்த சாம்பாரை அப்படியே இப்படி விட்டு இதை பாருங்கள், அப்படியே இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இப்படி எடுத்து விட்டு குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இதை பாருங்கள், இதுலேயும் இது நல்லா ஊறிடும். வேணா ஒரு ட்ராப் நெய் வேணாலும் அகைன் விட்டுக்கோங்க. இல்லை எங்களுக்கு நெய் வேணாட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பட்டன் idli தயார் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட channel Padmas all in all சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸோடு நான் வந்து அடுத்த ஒவ்வொரு விலாக்லேயும் உங்களை மீட் பண்ணுவேன். Bye, take care, thank you, thank you for வாட்சிங்.